தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்ய 2 வாரங்களுக்கு மேல் தாமதமாவதால் மழையில் நனைந்து சேதமடைந்து வருகிறது. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டு வரும் நிலையில் இதுகுறித்து தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் சுவாமிமலை விமல்நாதன் உடன் செய்தியாளர் இளவரசன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
காவிரி டெல்டா மாவட்டம் என கருதப்படும் தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து தற்பொழுது கோடை சாகுபடி முடிந்து தற்பொழுது நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் வந்து கொள்முதல் விற்பனைக்காக வந்து விவசாயிகள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த வருடத்தின் மழை வந்து முன்கூட்டியே தொடங்கியுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கும்பகோணம் பகுதியில் பெய்த மழையால் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் வந்து நெல்லை வந்து விற்பனைக்காக காத்திருந்த போது அவருடைய நெல்மணிகள் முழுவதும் நனைந்து மிகப்பெரிய ஒரு சேதமடைந்துள்ளது. விவசாயிகளுக்கு வந்து உரிய நெல் கொள்முதல் நிலையத்தில் உரிய அடிப்படை வசதிகள் அந்த பகுதியில் இல்லாதனால இதே போல சாலை ஓரங்களில் வந்து நெல் வந்து கொட்டி வைத்திருக்கும் காட்சி நாம் பார்க்க முடிகிறது. அதாவது தொடர்ந்து இது போன்று இந்த சாலை ஓரங்களில் கொட்டி வச்சிருக்க நெல் வந்து திடீரென மழை வந்தால் அவர்கள் வந்து தார்ப்பாய் எடுத்து மூடுவதற்குள் பல இடங்களில் வந்து நெல்மணிகள் வந்து நனைந்து விடுகிறது. இதனால் ஈரப்பதம் அதிகமாக விட்டதனால் மீண்டும் வந்து ஒரு வாரம் கிட்டத்தட்ட அவங்க இந்த பகுதியில் இருந்து குடும்பத்தில் யாராவது ஒருவர் வந்து அந்த நெல்மணிகளை காத்திருக்க வேண்டும், அந்த நெல்மணிகளை வந்து காய வைக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் திரும்பி வந்து நெல் கொள்முதல் நிலையங்களில் வாங்கிக்கிறாங்க. இது குறித்து என்ன, எதற்கு இந்த டெல்டா மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த அளவுக்கு தாமதமாக செயல்படுகிறது என்பது குறித்து பேசுவதற்காக தமிழ்நாடு காவிரி உழவர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சுவாமிமலை விமல்நாதன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைப்போம். ஐயா வணக்கம். இப்போ நாங்கள் காலையிலேருந்து பல நெல் கொள்முதல் நிலையங்களில் பார்த்தோம். விவசாயிகள் வைக்கிற இது நாங்கள் வந்து 15 நாள் 18 நாளுக்கு மேலே காத்திருந்து தான் கொள்முதல் இந்த நெல்லை விற்பனை செய்ய முடியுதுங்கிறாங்க. ஏன் இப்படி தேக்கம் அடையுது? அதே சமயத்தில் நம்ம பின்னாடி இருக்கிற இந்த நெல் மூட்டைகள் வந்து அரசு வாங்கி வச்சிருக்காங்க. இதை ஏன் கிடங்கு கொண்டு போகாமல் இங்கேயே இருக்குது? இதனால இந்த நெல் மூட்டைகளும் வந்து நிறைய பாதிக்கப்படுது. இதற்கு என்ன காரணம்? அரசு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை என்ன?
காவிரி சமவெளி மாவட்டங்களில் இந்த ஆண்டு கோடை பயிர் சாகுபடி முடிந்து அறுவடை மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இயற்கையாகவே மழை பெய்கிறது. விவசாயிகள் தாங்கள் அறுத்த நெல்லை களத்தில் கொண்டாந்து சேர்ப்பதற்கு பெரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொண்டு வந்த நெல்லை சேமித்து வைக்கிற இடக்கும் சேமிப்பு கிடங்கள் சரியான அளவுக்கு இல்லை. பல இடங்களிலே தாழ் தளமாக இருக்கிறது. கொண்டு வந்து வைத்திருக்கின்ற நெல்லிலே பெய்கின்ற மழையை மூடி வைப்பதற்கான போதுமான கட்டுமான வசதிகள் இல்லை, கட்டமைப்பு வசதிகள் எதுவுமே இல்லை. இது குறித்து இந்த கொள்முதல் செய்வதற்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு வழக்கமாக காவிரி சமவெளி மாவட்டங்களில் உணவுத்துறை அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், விவசாய பிரதிநிதிகள் அடங்கிய முத்தரப்பு கூட்டத்தை கூட்டுவார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக அத்தகைய கூட்டத்தை கூட்டாதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கிறது.
என்ன எந்த பகுதியில் என்ன பிரச்சனைகள் வருகிறது என்பதை உழவர் பிரதிநிதிகள் நாங்கள் எடுத்துச் சொல்கின்ற வாய்ப்பை மறுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நனைந்து கொண்டிருக்கின்ற இந்த நெல் மூட்டைகள் பல இடங்களிலே முளைத்து இருக்கின்றன. அவைகள் அனைத்துமே ஒரு மிகப்பெரிய பொருளாதார நட்டத்தை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. மழையும் இல்லை, மழையும் தொடர்ந்து பெய்கிறது, வெயிலும் இல்லை, காய வைப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு வழக்கமாக குறுவையிலே மழை பெய்யும் பொழுது அதனுடைய ஈரப்பதத்தை தளர்வு செய்ய சொல்லி முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். ஆனால் இன்றைக்கு கோடை அறுவடையிலேயே இந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த சிக்கல் இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது. எனவே இனியும் ஒரு கணம் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் இதை தாமதிக்காமல் உடனடியாக இந்திய அரசினுடைய இந்திய உணவு கழக அலுவலர்களை அழைத்து காவிரி சமவெளி மாவட்டங்களுக்கு வருகை புரிந்து விவசாயிகள் பட்டுக் கொண்டிருக்கின்ற துன்பத்தை, மழையை பற்றி அவர்களுக்கு எடுத்துரைத்து, விவசாயியுடைய நெல்லிலே எத்தனை ஈரப்பதம் இருந்தாலும் அதற்கு என்று தரவெட்டு நிர்ணயிக்காமல் முழுமையாக அதை கொள்முதல் செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, மத்திய அரசுக்கு இருக்கிறது. இருவரும் செய்யவில்லை. தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு கோடை சாகுபடி நெல் கொள்முதலில் தங்களுடைய கவனத்தை சரியாகவே செய்யவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கின்றோம். தமிழகத்தில் 40 நம்முடைய மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு பாராளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவிரி சமவெளி மாவட்டங்களில் விவசாயிகள் அடைந்து கொண்டிருக்கின்ற துன்பத்தை பற்றி அங்கே யாரும் குரல் எழுப்பாமல் இருக்கிறார்கள். இது எங்களுக்கு மெத்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாடு அரசு தாமதிக்காமல் உடனடியாக நெல் கொள்முதலில் தேங்கி இருக்கின்ற பாருங்க, வேப்பத்தூர் 2, அம்மன்பேட்டை இந்த இடம் உட்பட எல்லா இடங்கள்லையும் சராசரியாக 20,000 மூட்டைகள் தேங்கி இருக்கு. விவசாயி என்ன செய்ய முடியும்? உடனுக்குடன் இதை இங்கிருந்து நகர்வு தரவில்லை. லாரி வரல, லாரி வர்றதுக்கு அதிகமான லஞ்சம் கேட்கிறான். லஞ்சம் பிரச்சனை தான் இதற்கு காரணமாக நாங்கள் கருதுகின்றோம். உடனுக்குடன் இந்த நெல்லை அப்புறப்படுத்தி விவசாயிகளுக்கு இடையூறு இல்லாமல் உடனடியாக செய்ய வேண்டும். ஈரப்பதத்தை இவ்வளவு என்று காரணம் காண்பித்து கொள்முதல் செய்ய மாட்டோம் என்று மத்திய அரசோ மாநில அரசோ இதை புறக்கணிக்க கூடாது என்று விவசாயிகள் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் வந்து வயல்வெளியிலிருந்து அறுவடை செய்து அந்த நெல்லை கொண்டு வந்து ஒரு 15 நாள்ல இருந்து 20 நாள் வரை நாங்கள் நெல் கொள்முதலில் அந்த விற்பனைக்காக காத்து கிடக்கிறோம். அந்த நிலைமையில தான் அந்த மழை பெஞ்சு இது போன்ற சீற்றங்கள் ஏற்படுது. இதற்கு காரணம் வந்து வாங்கிய நெல்லை வந்து லாரிகள் மூலம் அப்புறப்படுத்தாத ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து நெல் கொள்முதல் நிலையங்களும் உடனுக்குடன் வந்து நெல்லை கொள்முதல் செய்யாத ஒரு புறம். இதனால தான் விவசாயிகள் வந்து பல ஏற்கனவே நாம் கூறியது போல கடன் வாங்கி அந்த அறுவடை செய்தும் அவர்களுடைய அந்த பண பலனை வந்து வாங்குவதற்கு வந்து பல காலம் ஆகிறது. இதை உடனடியாக தமிழக அரசு வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகள் கூறியது போல வந்து கோடைகால சாகுபடியில இருந்தால் இப்போ இந்த நெல் கொள்முதல் செய்கிறோம். இன்னும் வந்து அடுத்து சம்பா சாகுபடி இப்படி பல முப்போக சாகுபடி செய்கிற இந்த காவிரி டெல்டா மாவட்டத்தில் இதுவே இப்படின்னா இதற்கு அப்புறம் மழைக்காலங்களில் நெல் கொள்முதல் செய்வது எப்படி என்ற ஒரு நிலை வருது. ஆகையால் விவசாயிகளுடைய கோரிக்கை என்னன்னா உடனடியாக நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லை தேங்காமல் உடனுக்குடன் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்கள் விருப்பமாக உள்ளது.